இளைய Sennalkudi captain P Selvamurugan, IOB bank Palavanatham, Saitex service Palavanatham அவர்களை கமிட்டிக்கு வருமாறு.
சபாஷ் கார்த்தி. சபாஷ் ராம்.
ஒரு நிமிடம்.
வாயா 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 வாயா. செல்லிட்டே போடா.
எப்படியாவது சொல்லி போகணும்.
வீடியோ
கேப்டன் எங்க இருக்கீங்க?
வீடியோ எடு, வீட்டுக்கு போகணும். நான் தான் பார்க்கல, சொல்லுவேன், கூப்பிட்டு சொல்லுவேன். ஃபைனல் தானா? சின்ன மிஸ்டேக்காக தான்.
எங்களுக்கு 12வது பரிசுக்கான கோப்பை வழங்குவர் எம் ராமர், கேப்டன் பாடிவெட்டி கறிக்கடை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஏ பேக்ரவுண்ட் டீம் கேப்டன்.
டச்சே இல்லை.
ஏ பேக்ரவுண்ட் டீம் கேப்டன் வாங்கண்ணே.
ஏ வீடியோ எடுக்கிற தம்பி, அந்த தள்ளி எடுங்க அப்படியே. ஆ இல்லை, வெளியே இருந்து எடுங்க.
12வது பரிசு வெற்றி சென்ற அணி பேக்குளம் அணியினர்.
எத்தனை ஊர்?
யாருமா கல்யாணமா?
மணி, அருண் மணி எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
பாலவநத்தம் தேர்ட் ரைட்.
அருண் மணி எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
Third raid.
Video பாரு.
எங்களுக்கு 12வது 16வது பரிசு அளித்த அருண்மணி அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம். 16வது பரிசு வழங்க எங்களுக்கு கோப்பை
மத்தியசேனை 2 புள்ளிகளும் பாலவநத்தம் புள்ளிக்கான முயற்சி.
விழா கமிட்டிக்கு அழைக்கிறோம். ராஜேஷ் எங்களுக்கு 16வது பரிசு கோப்பை அன்பளிப்பளித்த ஸ்ரீ உச்சக்காளியம்மன் கபடி குழு நண்பர்கள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுக்கு 16வது பரிசு அன்பளிப்பளித்த Kudy team captain, Sennalkudi team captain committee நேரம்னு. சென்னல்குடி கேப்டன்.
பாலவநத்தம் ஒரு வெற்றி புள்ளிகளும் மத்தியசேனை 2 வெற்றி புள்ளிகள் வெற்றி சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
எங்களுக்கு 16வது பரிசு அன்பளிப்பு அளித்த அருண்மணி ஜிஹெச் பாலவநத்தம் அதற்கான கோப்பை வழங்குவார் ஸ்ரீ உச்சகாளியம்மன் கபடி குழு நண்பர்கள் பாலவநத்தம். வெற்றி சென்ற அணி சென்னல்குடி.
மத்தியசேனை தேர்ட் ரைடு.
எங்களுக்கு ஆறாம் பரிசு அன்பளிப்பு அளித்த பி செல்வமுருகன் ஐஓபி பேங்க் பாலவநத்தம் அவர்களை கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான கோப்பை வழங்குவார் என் காளிமுத்து கொத்தனார் பாலவநத்தம்.
Bonus point Palanatham.
ஆறாவது பரிசு அன்பளிப்பு அளித்த என் காளிமுத்து கொத்தனார் அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
பாலவநத்தம் 2 வெற்றி புள்ளிகளும் மத்திய சேனை 3 வெற்றி புள்ளிகள் விட்டு வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஏ தமிழ்பாடி கேப்டன் முன்னாடி வாங்க. எங்களுக்கு ஆறாவது பரிசு அன்பளிப்பு அளித்த செல்வமுருகன் ஐஓபி பேங்க் பாலவநத்தம். அதற்கான கோப்பை வழங்குவார் என் காளிமுத்து கொத்தனார்.
ஆட்டை ஓட்டி விட்றா. ஓட்டி விட்டா வாங்கி எடுக்க முடியும்.
எங்களுக்கு ஒன்பதாவது பரிசு வழங்கிய முத்துசாமி கொத்தனார் அவர்களை கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு ஒன்பதாவது பரிசு வழங்கிய முத்துசாமி கொத்தனார் பாலவநத்தம் அவர்களை அதற்கான கோப்பை வழங்குவார் நண்பர்கள் two wheeler workshop Kathir Ganesh. வாங்கப்பா.
டைம் அவுட் பார் மத்திய சேனை.
எங்களுக்கு
மத்திய சேனைக்கு தேர்ட் ரைட்.
வாயா பண்ணுடா.
ஒன்பதாவது பரிசு வழங்கிய நண்பர்கள் கோப்பை நண்பர்கள் two wheeler workshop Ganesh மற்றும் கதிர் அவர்களை வருவார் என இருக்கிறோம்.
வருக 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 வருக.
அதை வெற்றி சென்ற அணி
சபாசியாம்ஸ் வாயா.
சேத்தூர். ஏ சேத்தூர் கேப்டன், ஏ முன்னாடி போங்க.
பாலவனத்துக்கு தேர்ட் ரைட். மாப்பிள்ளைகளா,
எங்களுக்கு 10வது பரிசு வழங்கிய எம் மாரீஸ்வரன் சாய்டெக்ஸ் சர்வீஸ் பாலவநத்தம் அவர்களை கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சபாசிரா கார்த்தி விதாண்டா வாடா.
அதற்கு இணையான கோப்பை டி கண்ணன் எலக்ட்ரிஷியன் பாலவநத்தம் அவர்களை கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். பாலவநத்தம் 2 வெற்றி புள்ளிகளும் மத்திய சேனை 5 வெற்றி புள்ளிகள் விட்டு மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். சூப்பர் டாக்கல் 2 பாயிண்ட் பாலவநத்தம்.
சபாஸ்ராம்.
மத்திய சேனை 3 வெற்றி புள்ளிகள்.
சாம்பார் என்ற முத்துக்குமார் கமிட்டிக்கு நடவும்.
பாலநத்தம் 4 வெற்றி புள்ளிகள். மத்திய சேனை 8 வெற்றி புள்ளிகள் வெட்டி மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
சாம்பார் என்ற முத்துக்குமார்.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிஷம்.
ராம்.
மத்திய சேனை 1,
கார்.
பாலநத்தம் 5 புள்ளிகளும் மத்திய சேனை 11 வெற்றி புள்ளிகளும்.
அவனை கூப்பிடுறா. நில்றா, ப்ரெஷர் இல்லாம நில்றா.
எங்களுக்கு ஏழாவது பரிசு வழங்கிய வீரலட்சுமி பெட்ரோல் பங்க் மற்றும் மகாலிங்கம் பெயிண்டர் அவர்களை கமிட்டிக்கு வருமாறு.
கையில வச்சுக்கணும் பிள்ளையார.
அதற்கு இணையான கோப்பை வழங்குவார் கருவா ரைடர் இன்ஸ்டாகிராம் யூடியூப் சேனல்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
முருகேஸ்வரி அவர்களை கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு ஏழாவது பரிசு வழங்கிய மகாலிங்கம் பெயிண்டர் மற்றும் வீரலட்சுமி பெட்ரோல் பங்க் பாலநத்தம் அதற்கான கோப்பை வழங்குவார் கருவா ரைடர் இன்ஸ்டாகிராம் யூடியூப் சேனல் முருகேஸ்வரி அவர்களை கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாலநத்தம் 6 வெற்றி புள்ளிகள். மத்திய சேனை 11 வெற்றி புள்ளிகள்.
சபாசியா மைதாயா, வாயா வாயா.
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம்.
வாயா மைதாயா, வாயா வாயா வாயா. சபாசியா ஏய்.
மத்திய சேனை.